லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயத்துக்குமே எல்லாமே போராட்டங்கள் தான். நம்ம எந்த அளவுக்கு ஜெயிச்சு காமிக்கிறோமோ, போராட்டம் இல்லாத வாழ்க்கையே இல்லை. சின்ன லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், மழை வருது, மழை வர மாதிரி இருக்குது. விஷாரம் கேஜ் ஸ்கூலாண்ட கடை போட்டுக்கிறேன் நினைக்கிறேன். நல்லா வசதியாக இருக்கிறவங்களுக்கு எதுவும் தெரியாது. நம்மள மாதிரி அடுத்தவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்து அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து நம்மளுக்காக கஷ்டப்படணும்னு நினைக்கிற நேரத்தில் நம்ம உடம்புல சத்தம் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போ ஃபீல் பண்ணுவோம், அடுத்தவனுக்காக நம்ம எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோம், எவ்வளோலாம் இது பண்ணோம்னு. இப்போ இவர் இருக்கிறாரு, இவர் தான் நம்ம நண்பர், தம்பி எல்லாமே. இவரும் அதே மாதிரி தான் மன கஷ்டமாகிறார்.
ये चाल live
பாருங்க, இந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும் இந்த இடத்துல காலைல நேரத்தில் இருந்து கூட விஷாத்துலேயே வந்து நல்லா கேஹெச் ஸ்கூலு தான், கேஹெச் ஸ்கூலில் சின்ன கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விஷாரம் பைபாஸில் இது பாருங்க, ஜூம் பண்ணிட்டேன் பாருங்க. சென்னை இங்கே நூற்றி இருபது கிலோமீட்டர், வாலாஜா பதினாலு கிலோமீட்டர். லைவ்ல உங்கள்கிட்ட தான் பேசணும். எது செஞ்சாலும் உங்களுக்கு லைட்டாக ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
अजमेर क्या हाँ अजमेर क्या है?
ம் உங்களுடைய சின்ன சின்ன லைக்கும் வந்து என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல ஒரு வழியாக இருக்கும்.
ஆனால் சொந்தம் பந்தங்களே இன்றைக்கி வந்து கை விட்ட காலத்தில் கண்ணுக்கு தெரியாத இருக்கிற ஆடியன்ஸ் நீங்கள் தான் வந்து எல்லாமே எல்லாருக்குமே அந்த ஒரு உதவி பண்ணுறது நீங்கள் தான். எளிகை மனசு இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் தான். சொந்தம் பந்தம் இன்னைக்கு கூடவே இருந்து குழி பறிக்க பார்க்குறாங்களே தவிர உங்ககிட்ட என்ன பிடுங்க முடியுமோ அது வரைக்கும் பிடுங்கிட்டு. தப்பாக நினைக்காதாங்க, லைவ்ல இந்த அளவுக்கு பேசுனேன் அதில் மனம் நொந்து போய். ஏன்னா நம்ம கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது வாழ்க்கையில் வந்து இருபத்தி அஞ்சு முப்பது வருஷமாக கஷ்டப்படுறோம். ஒரு சின்ன மாற்றமும் நான் பார்க்க முடியும்.